அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனத்தவக்கலு அலைஹி வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونخلفائي رحمهم الله. قالوا من خلفاؤك يا رسول الله؟ فقال علماء أمتي. صدق نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. உஸ்மானியா அரபிக் கல்லூரியின் பட்டம் பெற்று சமூகத்தின் உயிரோட்டமான சேவைகளில் தங்களை அர்ப்பணித்து கொண்டிருக்கிற அருமையான எங்களது உஸ்மானி ஆலிம்களின் பேரவையின் சார்பாக அவ்வப்போது சமூகத்திற்கு பயனுள்ள மிக மிக அவசியமான தகவல்களை இது போன்ற நிகழ்வுகளின் மூலம் தமிழகத்தினுடைய பல பாகங்களில் தலைநகரம் சென்னை பட்டணம் துவங்கி மேலப்பாளையம் உட்பட்டு மகத்தான நல்ல நிகழ்வுகளை எங்களது அருமையான பேரவையின் உலமாக்கல் நடாத்தி கொண்டிருப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்லாஹ் இந்த சேவையை தொடர்ந்து கபூல் செய்வானாக. எங்களது உஸ்மானி ஆலிம்களின் எல்லா வகையான நற்பாக்கியங்களுக்கும் அல்லாஹ் துணை நிற்பானாக. அருமையானவர்களே, நம்முடைய மார்க்க இமாம்கள் மிக புனிதம் வாய்ந்த மாமனிதர்கள், நொடி பொழுது கூட அல்லாஹுவை மறக்காதவர்கள், கணவனும் கூட ரப்புக்கு மாறு செய்யாதவர்கள்.
ஒவ்வொரு விஷயத்திலும் தங்களது கூர்ந்த பார்வையை செலுத்தியவர்கள். முதலிலே நமது இமாம்கள் பேச மாட்டார்கள். நன்றாக ஞாபகம் வையுங்கள், நமது இமாம்கள் பேசுவதில்லை, யாரை பற்றியும் பேசுவதில்லை, யாரை புண்படுத்தும்படியும் பேசுவதில்லை. ஹஸரத் இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்தில் ஒருவர் ஒரு மசாலாவை கேட்கிறார். ஒரு மசாலா குறித்து கேள்வி கேட்டார். ஹஸரத் இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மௌனம் காத்தார்கள். கேட்கப்பட்டது இமாமிடத்திலே, ஏன் இமாம் அவர்களை அல்லா துஜீப், தாங்கள் பதில் சொல்லக்கூடாதா? மார்க்கத்தை பற்றி கேட்கிறார், ஒரு மசாலா குறித்து கேட்கிறார். அந்த கேள்வியை ஹஸரத் கண்மணி இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அமைதியோடு ஏற்றுக்கொண்டு மௌனம் காத்த போது பக்கத்தில் இருப்பவர்கள் கேட்கிறார்கள், அல்லா துஜீபு, தாங்கள் பதில் சொல்லக்கூடாதா? ரஹிமக்கல்லா, அல்லாஹ் தங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக, தாங்கள் பதில் சொல்லலாமே என்று கேட்டபோது இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஹத்தா அத்ரி, ஹத்தா அத்ரி அல் ஃபதுலா ஃபீ ஜவாபி அவ் ஃபீ சுகூதி. நான் கொஞ்சம் விளங்கி பதில் சொல்ல விரும்புகிறேன். அவர் கேள்வி கேட்கிறார், மார்க்கம் சம்பந்தப்பட்ட மசாலா குறித்து கேட்கிறார், நான் பதில் சொல்லவில்லை. காரணம் என்ன தெரியுமா? ஹத்தா அதிரில் ஃபதுலா ஃபீ ஜவாபி அவ் ஃபீ சுகூதி. இங்கே மௌனமாக இருப்பது பாக்கியமா அல்லது பதில் சொல்வதுதான் பாக்கியமா என்று யோசிக்கிறேன். அந்த யோசனைக்கு பின்னால் பதில் சொல்வேன் என்றார்கள். பதில் சொல்வது பாக்கியம் என்றால் பதில் சொல்வேன். இவருக்கு இங்கே பதில் அவசியம் இல்லை, இந்த கேள்வி அவசியமற்றது என்று எனக்கு புரியும் என்றால் மௌனம்தான் பாக்கியம் என்றால் மௌனம் காப்பேன் என்றார்கள் ஹஸரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அருமையானவர்களே, தங்களது மார்க்க சம்பந்தப்பட்ட கேள்விகளிலும் கூட கேட்பவரின் தரம் அறிந்து பதில் சொல்ல விரும்புகிறார்கள். கேட்பவரின் தரம் அறிந்து மாத்திரமல்ல, அவருடைய உள்நோக்கம் புரிந்து பதில் சொல்ல விரும்புகிறார்கள். பதில் சொல்வது நியாயம்தானா என்று யோசிக்கிறார்கள். பதில் சொன்னால் நன்மை கிடைக்குமா என்று யோசிக்கிறார்கள். மௌனம்தான் நன்மையை தருமா என்று யோசிக்கிறார்கள். ஒரு சின்ன கேள்விக்கு கூட பதில் சொல்வதற்கு நன்மையா, மௌனம் காப்பதற்கு நன்மையா என்று யோசிக்க செய்கிற அளவிற்கு அல்லாஹுவின் அச்சமுள்ள நன்மக்கள். பயனற்ற வார்த்தைகள் மாத்திரமல்ல, எத்தனை ஆயிரம் இருதயங்களை இமாம்களுக்கு மாற்று கருத்தில் இருப்பவர்கள் காயப்படுத்தி இருக்கிறார்கள். எத்தனை உள்ளங்களை புண்படுத்தினார்கள், எத்தனை சாலிஹீன்களை கரைபடுத்தி இருக்கிறார்கள், எத்தனை நன்மக்களை தகாத வார்த்தைகளை கொண்டு பயன்படுத்தி இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஒரு மார்க்கத்தின் தீர்ப்புக்கு கூட அல்லாஹுவை பயப்படுகிறேன் என்று சொன்ன சாலிஹீன்கள் நமது இமாம்கள் என்பதை ஆரம்பமாக பதிவு செய்கிறேன். நமது இமாம்கள் யார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, முதல் விஷயம், நமது இமாம்கள் பேசுவதற்கு கூட யோசிக்கக்கூடிய பெருமக்கள். இரண்டாவது, அவர்களுக்கு உலக ஆசை கிடையாது.
இந்த உலகத்திலே பற்றில்லை, காசின் மீது வெறுப்பு கொண்டவர்கள், காசு வந்தபோது உதாசீனப்படுத்தியவர்கள். உலகத்தில் சொல்லலாம் சகோதரர்களே, வாழ்ந்தவர்கள் நமது இமாம்கள். ஹதரத் இமாம் முஹம்மது இப்னு ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய பூர்வீக பணக்காரர். ஹனஃபி மதுஹபினுடைய மகத்தான மாமேதைகளில் இமாம் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பூர்வீக பணக்காரர். நான் சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும், அவர்களின் பொருளாதாரத்தையும் பணத்தையும் பராமரிப்பதற்கு நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் 300 பேர். அவர்களின் பணத்தையும் பொருளாதாரத்தையும் சரியாக பயன்படுத்துவதற்கு நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் 300 பேர். ஹஸரத் இமாம் முஹம்மது இப்னு ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அத்தனை பெரிய செல்வாக்கும் செழிப்பும் பொருளாதாரமும் கொண்டவர்கள். அத்தனை பொருளாதாரத்தையும் இந்த தீனை பாதுகாப்பதற்கு, இந்த தீனுடைய ஃபிக்ஹ் ஞானத்தை வளர்ப்பதற்கு அத்தனை சொத்தையும் அளிக்கிறார்கள். ஒரு கட்டம் அவர்கள் தங்களுடைய மார்க்க மசாலாவை வழங்க வந்தபோது கிழிந்த ஆடை உடுத்து வருகிறார்கள். அவர்களை பார்த்த இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரொம்ப பரிதாபப்பட்டு ஒரு அழகான ஆடை ஒன்றை எடுத்து அவர்களுக்கு கொடுத்து அனுப்பினார்கள். கோடி சொத்துக்கு சொந்தமானவர்கள், 300 அதிகாரிகளை வைத்து பொருளாதாரத்தை பயன்படுத்தியவர்கள், இப்படிப்பட்ட செல்வாக்கு நிறைந்த இமாம் முஹம்மது இப்னு ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு சட்டை கூட போடாமல் கிழிந்த சட்டையோடு வரும் ஒரு காலம். தன் சொத்தை எல்லாம் தீனுக்காக, மார்க்கம் தீர்ப்புக்காக, மார்க்க ஞானத்தை வளர்ப்பதற்காக ஆக்கி கொடுத்ததாலே ஒரு சட்டை வாங்கி அன்பளிப்பா கொடுத்து விட்டாங்க. ஹதரத் இமாம் முஹம்மது இப்னு ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்பளிப்பை மறுக்கக்கூடாது, ஆனாலும் இது அன்பளிப்பல்ல, பரிதாப உணர்வோடு தரப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அந்த சட்டையை திரும்ப கொடுத்து விட்டு சொன்னார்களாம். உஜ்ஜில, அவங்க சொன்னாங்க, உஜ்ஜில லக்கும் உஜ்ஜில லனா, உங்களுக்கு அல்லாஹ் உலகத்தில் விசாலமாக்கினான், எங்களுக்கு ஆகிரத்தை தருவான் என்றார்கள். உலகத்தினுடைய சொத்துக்களை தீனுக்காக இழந்தவர்கள். நான் கொஞ்சம் நியாய உணர்வோடு கேட்கிறேன். இன்றைக்கு தீனை வைத்து உலகத்தை சம்பாதித்துக் கொண்டோம், மார்க்கத்தை சொல்லி துன்யாவை நாம் சேர்த்துக் கொண்டோம். இன்னும் சொல்வேன், சமூகத்தை பிளந்து நம்முடைய வாழ்க்கைக்கு வளம் சேர்த்துக் கொண்டோம். இல்லையா? யாராவது மறுக்க முடியுமா? இன்றைக்கு இந்த தீனின் பெயரால் நம்முடைய வாழ்க்கையின் தரம் எங்கே உயர்ந்திருக்கிறது என்று நான் கேட்கிறேன். இதை மாற்றி பேசுகிறவர்களை கேட்கிறேன். எத்தனை செல்வாக்கை வளர்த்துக் கொண்டோம், எத்தனை பொருளாதாரத்தை திரட்டிக் கொண்டோம். எங்களது மார்க்கத்தின் அருள் நிறைந்த இமாம்கள் தங்கள் சொத்துக்கள் அனைத்தையும் இந்த மார்க்கம் வளர்வதற்காக, மார்க்கத்தின் ஃபிக்ஹ் வளர்ப்பதற்காக, மார்க்க சட்டங்களை இந்த சமூகத்தில் கொண்டு சமர்ப்பிப்பதற்காக சொத்துக்களை கொடுத்து மார்க்கத்தை வளர்த்தவர்கள். அற்ப ஆசைகளை விட்டும் தங்களை பரிசுத்தமாக்கியவர்கள். அபூ ஜஅபருல் மன்சூர் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு 10,000 திருகம் கொடுத்து அனுப்புகிறார்கள். இமாமுல் ஆலமுக்கு வந்தபோது அது என்னாண்டு கேட்கிறாங்க. 10,000 திருகம் என்கிறார்கள். அது அங்கே அனுப்பிவிடுங்கள் என்றார்கள். கொடுக்கிறவங்க திரும்பி கொடுக்க பயப்படுறாங்க.
அவங்க வீட்டில் ஒரு மூலையில் வைக்கப்பட்டுச்சு. வரலாறு நீண்டது. அவங்க வஃபாத் வரைக்கும் எடுத்துக்கிடல. சக்கராத்துல தன்னுடைய குடும்பத்தை கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த பணம் என் வஃபாத்துக்கு பின்னால் கொடுத்தவரிடத்தில் திரும்ப ஒப்படைத்து விடுங்கள் என்கிறார்கள். 10,000 திர்ஹம் அரசாங்கத்தின் மூலம் அனுப்பப்பட்டது இமாமுல் ஆலம் அவர்களுக்கு. ஒரு பைசா எடுக்கவில்லை என்பதல்ல, அதை பார்க்க கூட அவர்கள் விருப்பப்படவில்லை. இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யமன் நாட்டிலிருந்து தீனை பரிசுத்தமாக்கி விட்டு மக்கா திரும்புகிறார்கள். 10,000 திர்ஹம் அன்பளிப்புகளோடு மக்கா உள்ளே நுழையவில்லை, வெளியிலே டெண்டடித்து மக்களை எல்லாம் கூப்பிட்டு 10,000 திர்கத்தையும் சதக்காவும் தர்மமும் செய்துவிட்டு வெறும் கையோடு உள்ளே நுழைந்தார்கள். காரணம் கேட்டபோது, வெறும் கையோடு யமன் சென்றேன், வெறும் கையோடு மக்கா வர விரும்புகிறேன். யாரை நோண்டி பார்க்கிறீர்கள்? யாரை குறைத்து பார்க்கிறீர்கள்? யாரை தவறாக பேசி பார்க்கிறீர்கள்? அப்பழுக்கற்ற பெருமக்கள், அவர்கள் விஷயத்தில் மோதினால் என்ன நடக்கும் என்பதையும் நான் இந்த சபையில் பகிரங்கமாக ஞாபகப்படுத்துவேன். என்ன நடக்கும் ஞாபகப்படுத்துவேன். அருமையானவர்களே, பதவிக்காக இன்றைக்கு உயிரை கொடுத்தாவது பதவி வாங்கணும், யாரை இழந்தாவது பதவி அனுபவிக்கணும். பதவி ஆசை இன்றைக்கு பல பேர்களை நாக்கை தொங்க விட்டு ஓட வைத்திருக்கிறது. பதவி தேடி வந்த காலம் நமது இமாம்களை, இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபியை தலைமை ஜட்ஜியாக நீதிபதியாக நியமிக்க ஆசைப்பட்டார் இப்னு ஹுபைரா. மறுக்கிறார்கள். இப்னு ஹுபைரா சொன்னார், நான் மறுத்தால் நான் உங்களை தலையில் அடித்து காயப்படுத்துவேன். அல்லாமா அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்லர்பு பிஸ்ஸையாத்தி அஹ்வனு இலையா மின் தர்பி பிமகாமில் ஹதீதி மின்னார். நரக சம்மட்டியால் நான் அடி வாங்குவதை விட இந்த சவுக்கை அடி எனக்கு லேசானது என்றார்கள். நாட்டினுடைய தலைமைத்துவத்தினுடைய நீதித்துவம் வழங்கப்பட்ட போது கேட்டு வரல, அவங்க தகுதிக்கு வந்தது. அவங்க சொன்னாங்க, இந்த உலகத்தில் இன்றைய உலக ஆலிம் ஹஸரத் இமாம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பதவியை கொண்டு அரசாங்கம் அழைத்த போது மறுக்கிறார்கள். இப்னு ஹுபைரா சொன்னது மாத்திரமல்ல, அல்லாஹ்வின் மீது சத்தியமாடி பெண்ணார். 4 பேரை நிப்பாட்டி வைத்து மக்கள் மன்றத்தில் இமாமுல் ஆலமை முகத்திலும் தலையிலும் அடித்து காயப்பட்டு இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ஒரு மாதம் வியாதிப்படுகிறார்கள். முகமெல்லாம் வீங்கி போனது, தலையெல்லாம் வீங்கி போனது. சொன்னார்கள், என் உயிர் பிரிந்தாலும் நான் அரசு பதவியை ஏற்க மாட்டேன் என்றார்கள்.
பதவியினுடைய பித்தம் பிடிக்காதவர்கள், மோகம் இல்லாதவர்கள். ஒரு முறையா அபூ ஜாஃபருல் மன்சூர் அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்தபோது இமாமுல் ஆலமை கூப்பிடுகிறார் நீதித்துவத்திற்கு. அப்பமும் மறுத்தாங்க. அவர் சொன்னார், நீங்கள் மறுத்தால் உங்களை மக்கள் மன்றத்தில் சவுக்கை அடிப்பேன் என்கிறார்கள். 100 சவுக்கை அடி இமாமுல் ஆலம் சந்தித்தார்கள். மாத்திரமல்ல, நான் ஒன்றை வேதனையோடு சொல்வேன், நீதித்துவத்தை மறுத்தால் உயிர் இருக்கும் வரையிலும் உங்களை சிறையில் பிடிப்பேன் என்றார். இமாமுல் ஆலம் தன் கடைசி மூச்சு வரையிலும் சிறை வாழ்க்கையை சுவாசித்த வரலாறை பெருமக்கள் பதிவு செய்தார்கள். சுகபோகமா வாழ்றோம், பணத்துக்கு மேல மிதக்கிறோம். யாரை எப்படி பேச வேண்டும் என்பதற்கு சொல்லித் தருவதற்கு இல்லை. அத்தனை வகையில் பேச பழகி கொண்டோம். தரமுள்ளவர்களின் தரத்தை தாழ்த்த பழகினோம். ஏன்? இன்னைக்கு நம்ம கையில காசு இருக்குது, செழிப்பு இருக்கு, செல்வாக்கு இருக்கு. அல்லாவை தவிர எல்லா காரியத்திற்கும் நம்ம தயார். அல்லாவை கூட பயப்படுறது இல்லை. நாம் இமாம்களை குறையரைத்து பார்ப்போம் என்று சொன்னால், அவர்களை லேசாக்கி பார்ப்போம் என்று சொன்னால் அதன் முடிவு எங்கு போய் இருக்கும் என்று நான் சொல்வதற்கில்லை. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க உடல்நல குறைவாக இருந்தாங்க, சக்கராத்தில் இருக்கிறார்கள். கேள்விப்பட்ட கனபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இமாம் மாலிக் இமாம் வந்து சந்தித்தாங்க. மாலிக் இமாம் வந்து சந்தித்த போது பதில் சலான் சொன்னாங்க, பதில் சொன்னாங்க. மாலிக் இமாம் அழுதாங்க. இமாம் கானபி கேட்கிறார், மாதா தபுக்கி, ஏன் அழுகிறீர்கள் என்றார். அவங்க சொன்னாங்களா, மண் எபுக்கி இதா அல்லம் அபுக்கி, நான் அழாமல் யார் அழுகுவது? இமாம் மாலிக் இமாம் யார் தெரியுமா? ஆலிமுல் மதீனா, மதீனாவின் மாபெரிய ஆலிம். மன்னபுக்கி இதாலம் மன்யபுக்கி இதாலம் அபுக்கி, நான் அழாமல் யார் அழுகுவது என்று கேட்கிறார் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்படி கேட்டபோது ஹஜ்ரத் கானபி கேட்கிறார்கள், அப்படி என்ன தவறு செய்து விட்டீர்கள்? நான் நினைத்து பார்க்கிறேன், அல்லாஹ் எங்களுக்கு மார்க்கத்தை கொடுத்தான், ஹதீஸையும் குர்ஆனையும் ஆய்வு செய்யும் வாய்ப்புகளை கொடுத்தான். அந்த வாய்ப்புகளில் எத்தனையோ மசாலாக்களை உருவாக்கினோம், எத்தனையோ சட்டங்களை ஆய்வு செய்தோம், எத்தனையோ தீர்ப்புகள் வழங்கினோம். அதையெல்லாம் நினைத்து பார்க்கிறேன், அல்லாஹ் எங்கே பிடித்து விடுவானோ, தண்டித்து விடுவானோ, நாங்கள் வழங்கிய தீர்ப்புகளில் ஏதேனும் குறை இருந்திருக்குமோ, குர்ஆன் ஹதீஸில் எங்கள் ஆய்வுகளில் ஏதேனும் தவறு நடந்திருக்குமோ என்பதை நினைத்து பார்க்கிறேன். அல்ல உழைத்தனி அப்தி, நான் வாழ்க்கையிலே இதுவரைக்கும் நான் கொடுத்த ஃபத்வா நினைத்து பார்க்கிறேன். ஃபத்வா கொடுக்காம மூத்தா இருக்கணுமே நினைச்சு பார்க்கிறேன். இன்னைக்கு நாம மார்க்கத்தை விளையாட்டாக எடுத்துக்கொண்டோம், குர்ஆனை விளையாட்டி கொண்டோம், ஹதீஸுகளில் விளையாடுகிறோம், ஹதீஸுகளை நாம் தரம் இறக்கி பார்க்கிறோம். நான் கேட்கிறேன், ஹதீஸில் போய் ஆய்வு செய்து ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்க சொல்லலாமா, நியாயமா? அப்படி யோசித்து ஹதீஸை ஆய்வு செய்கிற அளவிற்கு உனக்கு ரைட்டை யாரு கொடுத்ததுன்னு கேட்கிறேன். அந்த ரைட்ஸை யாரு கொடுத்தது? சஹாபிகளின் தரத்தை குறித்து யோசிக்கிற அளவிற்கு உனக்கு அங்கீகாரம் கொடுத்தது யார்? இந்த சமூகத்தை நான் கொஞ்சம் வேதனையோடு பார்க்கிறேன். நம்ம தான் அவங்கள வளர விட்டு விட்டோம். அல்லாஹ் நம்மை மன்னிப்பானாக. கொஞ்சம் ஆமீனாச்சு சொல்லுங்களேன்.
வளர விட்டோம். அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். ஹதீஸிலே அவர்களுடைய மூளையை செலுத்துகிற அளவிற்கு ஆய்வு செய்தாங்க சஹாபாக்கள், ஆய்வு செய்தாங்க இமாம்கள். ஹதீஸில் போய் குறைய நோன்ற அளவுக்கு யாரும் இந்த சமூகத்தில் ரைட்ஸ் எடுக்கலையே. கண்மணி இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் தராவுர்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நான் ஒரு கனவு கண்டேன், மஸ்ஜித் நபவியில போற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை உட்கார வைத்து உபதேசம் செய்துட்டு இருக்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். 30 நிமிஷம் எனக்கு தரப்பட்டுச்சு. வைர நொடிகள் ஒவ்வொன்றும் மிகச்சரியாக 30இல் நிறைவாகுவேன். வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவினுடைய மஸ்ஜித் நபவியில் மக்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். நான் உள்ள போயிட்டேங்கிறாங்க. அந்த நேரத்தில் அல்லாமா தராவதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நான் உள்ளே போனேன், அல்லாஹ்வுடைய ரசூல் மக்களுக்கு உபதேசம் செய்துட்டு இருக்கிறாங்க. நிறைந்த மக்கள் ரசூலை கூடி இருக்கிறாங்க. திடீர்னு ஹஜரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வெளியிலிருந்து வந்தாங்க. அல்லாஹு அக்பர், நான் கனவிலே பார்க்கிறேன் கண்மணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலையா அலையா மாலிக்கே என் பக்கத்தில் வாருங்கள் என்று கூப்பிட்டாங்க. இமாம் மாலிக்கை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் அருகாமைக்கு வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்தார்கள். ஹஜரத் இமாம் மாலிக் நபி பெருமானாரின் அருகாமைக்கு வந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கையின் சிறுவிரலில் கிடந்த அந்த மோதிரத்தை கலட்டி ஹஜரத் இமாம் கண்மணி மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய கையிலே போட்டார்கள். மாலிக் இமாமின் விரலிலே ரசூல் அந்த மோதிரத்தை போட்டு மாலிக் இமாமுக்கு துஆ செய்தார்கள். நான் அந்த கனவை கண்டு விழித்த போது விளக்கம் தேடினேன். ரசூல் தன் இல்மையெல்லாம் மாலிக்குக்கு ஒப்படைத்தார்கள் என்று விளக்கம் அறிந்தேன். தன்னுடைய இல்மை இமாம் மாலிக்கிடத்திலே ஒப்படைக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட இமாம் மாலிக், அறிவுலகத்தின் மாமேதை மாலிக், ரசூலின் ஞானம் கொடுக்கப்பட்ட மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சக்கராத்தில் அழுதார்கள். நான் அழாமல் யார் அழுகுவது? நான் தீர்ப்பு வழங்கினேனே, குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வுக்கு எடுத்தேனே, எங்கே தவறு நடந்திருக்குமோ, குறை நடந்திருக்குமோ, அல்லாஹ் பிடித்து விடுவானோ? ஆயிரம் ஆயிரம் தீர்ப்புகளை சொல்லி சமூகத்தை வாழ வைத்த பின்னால் சக்கராத்தில் அழுத நன்மக்கள் தான் இந்த மதுஹபுகளின் மாமேதைகள். நான் சொல்றது வேற யாருக்கும் இல்லை, நீங்கள் தெளிவாக வேண்டும் என்று சொல்கிறேன். உங்களுக்கு குழப்பங்கள் வரக்கூடாது என்று சொல்கிறேன். இமாம்கள் மீது உங்களது பக்திகள் குறைந்து போகக்கூடாது என்று ஞாபகப்படுத்துகிறேன். நம்முடைய உயிரை விட மேலாக நேசிக்கப்பட வேண்டியவர்கள் நமது மாமேதைகள் இமாம்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை தங்களது கடைசி காலத்தில் வந்து பார்க்க வந்த தங்களுடைய சீடர்கள் தோழர்கள் பார்க்கிறாங்க, கட்டில உட்கார்ந்து இருக்கிறாங்க, கிதாபுல் உம்மு எழுதுறாங்க. அவங்களுடைய கட்டிலுக்கு கீழே ஒரு துவாரம் இடப்பட்டு ஒரு பானை வைக்கப்பட்டது. அந்த துவாரத்தின் வழியே இமாம் ஷாஃபியினுடைய இடுப்பிலிருந்து ரத்தம் வழிந்துகிட்டே இருக்கு. அந்த ரத்தம் அந்த பானையில சொட்டு சொட்டா விழுது. இமாம் ஷாஃபி மூளை வியாதியில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, மூளை வியாதியால் பாதிக்கப்பட்டாங்க. உட்கார்ந்து எழுதி எழுதி இந்த சமூகத்தின் அச்சாணியாக எழுதப்பட்ட கிதாப், சமூகத்தின் தலைவீதியை நிர்ணயம் செய்த கிதாப் கிதாபுல் உம்மு.
உசூலுல் ஃபிக்ஹ், இன்னைக்கு உசூலுல் ஃபிக்ஹ்ல உம்முக்கு நிகர் ஒரு கிதாபு கிடையாது. அத்தனை ஆழத்தையும் அங்கே கொட்டினார்கள் இமாம் ஷாஃபி. தன்னுடைய ரத்தம் சொட்டு சொட்டாக கொட்டும் போது எழுதினார்கள். வந்தவங்க கேட்டாங்க, இத்தனை கஷ்டப்பட்டு இத்தனை இரத்த துளிகளை சிந்தி எழுத வேண்டுமா? அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? கியாமத்து வரைக்கும் இந்த உம்மத்தின் ரத்தம் சிந்த கூடாது என்பதற்காக எழுதினேன். கியாமத்து வரையிலும் இந்த உம்மத்தின் ரத்தம் சிந்தக்கூடாது. சட்டத்திலும் மார்க்கத்திலும் சட்டங்களிலும் ஃபிக்ஹுகளிலும் குழம்பி விடக்கூடாது இந்த உம்மத். அதனால நம்ம ரத்தம் போகட்டும் என்றார்கள். ஒன்றை சொல்லி நிறைவுபடுத்துவேன். இமாம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி, நம்ம இமாம்கள் பேணுதல் உள்ளவங்க, மசாயில்களை ஆய்வு செய்தார்கள், மசாயில்களை தங்களுடைய சிந்தனைக்கு எடுக்கிறார்கள், சக்கராத்திலே அழுகிறார்கள் பயந்து. இன்னொரு விஷயம் தெரியுமா? அவங்க செய்த தீர்ப்பு எவ்வளவு புனிதமானது, ஆய்வு எவ்வளவு புனிதமானது. அல்லாமா முஹம்மது ரஹமத்துல்லாஹி அலைஹி வஃபாத் ஆயிட்டாங்க. ஒருத்தர் அவரை கனவுல கண்டு கேட்டாங்களாம், கைஃப குந்த ஃபி ஹாலு நஸைன்னு கேட்டாங்க. அங்க மாலிக் இமாம் அழுதாங்க, அந்த பக்தியும் பேணுதலும். இங்கே முகமது இமாம்கிட்ட கேட்கிறான், கைஃப குந்த ஃபி ஹாலு நஸை, உங்க ரூஹ அல்லாஹ் கைப்பத்துனானே அப்ப எப்படி இருந்துச்சுன்னு கேட்டாங்க. நீங்க எப்படி இருந்தீங்க? முகமது ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், குந்து முத்த அம்மிலன் ஃபி மசாலத்தின் மின் மசாயிலில் மக்காத்திபி, உரிமை சீட்டு சமூகத்தில் எழுதி கொடுக்கும் செய்தியில் ஒரு சட்டம் குறித்து ஆய்வு செய்து கொண்டிருந்தேன். ஒலம் அஷாரு பி குரூஜி ரூஹி, என் ரூஹு அந்த நேரத்தில் வந்து எடுத்துட்டாங்க போல தெரியுது, ரூஹு பிரிஞ்சது தெரியாம ரூஹு பிரிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. நான் ஒரு சட்டம் குறித்து ஆய்வு செய்து கொண்டிருந்தேன், இந்த சமுதாயத்தின் நலனுக்காக ஒரு மார்க்க மசாயிலை சிந்தித்தேன். சிந்திக்கும் போது ரூஹு பிரிஞ்சு போச்சு. அவங்க சக்கராத்தின் துன்பம் தெரியாம ரூஹு பிரிஞ்சிச்சு. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அருமையானவர்களே, இமாம்கள் விஷயத்தில் எடை குறைத்து பேசுவதை நிறுத்துங்கள். இமாம்களை அலட்சிய போக்காக பார்ப்பதை நிறுத்துங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்கிறோம், 4 மதுஹபுக்கு மாற்றமான எந்த கொள்கையும் இந்த உலகத்தில் அங்கீகாரம் இல்லை. அல்லாஹ் கபூல் செய்வானாக. 4 மதுஹபுகள் தான் குர்ஆன் ஹதீஸின் வழியில் உள்ளது, சத்தியமானது. சத்தியம் என்பதற்கு நாங்கள் அத்தனை உலமாக்களும் சத்தியம் செய்கிறோம், மதுஹப் சத்தியமானது, மாற்றமில்லை, மாற்றமில்லை. நமது மதுஹபில் வாழ்ந்த இமாம்கள் பக்தி உடையவர்கள், அல்லாஹ்வின் அச்சம் உள்ளவர்கள், உலக ஆசை இல்லாதவர்கள், பதவியின் மீது வெறுப்பு கொண்டவர்கள், பதவியை இழப்பதற்காக அடி வாங்கியவர்கள், சிறைவாசம் புகுந்து காலமெல்லாம் சுகத்தை இழந்தார்கள். பதவியை அடைவதற்கல்ல, பதவி வேண்டாம் என்பதற்காக. ஒன்றை சொல்வேன், இமாம்களோடு மோத விரும்பினால் முடிவு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. 3 நிமிடம் பாக்கி உண்டு, 3 நிமிடத்தில் முடிப்பேன். கண்மணி இமாமுல்லா அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தகப்பனார் வஃபாத்தானாங்க. ரொம்ப கவலையோடு சோகத்தோடு அடக்கம் செய்து திரும்பி வர்றாங்க. ஒரு முஃதஸிலி, அன்றைக்கு ஒவ்வொரு காலத்திலும் இமாம்களோடு மோதியவர்கள், அவங்களை தொட்டு பார்த்தவர்கள், கரைப்படுத்த விரும்பியவர்கள், காயப்படுத்த விரும்பியவர்கள் எல்லா காலத்தில் வாழ்ந்ததை போல அன்னைக்கு முஃதஸிலாக்கள் வாழ்ந்தாங்க. அந்த முஃதஸிலி இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபாவுக்கு பின்னால் நின்று பாப்பாவை அடக்கம் செய்த கவலையில சோகத்தில் இருக்கிறாங்க. சொன்னாங்களா, சவ்விஜினி உம்மக்களி அண்ணா ஜமீலா, இமாம் அபூ ஹனீஃபா உங்க உம்மா ரொம்ப அழகா இருப்பாங்களே, பாப்பா மூத்தா இருக்காங்க, அடக்கம் செய்திருக்காங்க, உங்க உம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க, லட்சணமா இருப்பாங்க, எனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருங்களேன்னு சொன்னார். உங்க உம்மாவை எனக்கு நிக்கா செய்து வைங்க. இமாமுல் ஆலமுக்கு எப்படி இருக்கும் கோபம், எத்தனை வேதனை இருக்கும், இத்தாவில் இருக்க வேண்டியவங்க தாயார் மனசு கொதிக்குது, அப்படியே அடக்குனாங்க. ஒல் காதிமீனல் கைலா, கோபத்தை மென்று விழுங்குனாங்க. இந்த சமுதாயத்தின் மீது கோபத்தை பிரயோகப்படுத்துறது இல்லை. இன்னைக்கு நாங்க யாரை எதிர்க்கிறது இல்லை, இதுவரைக்கும் நாங்க யாரையும் பேசுறது இல்லை, திட்டுறது இல்லை, குறை சொல்றது இல்லை, நியாயத்தை மட்டும் கேட்கிறோம், சத்தியத்தில் இருக்கிறோம் என்பதை சமர்ப்பிக்கிறோம். சவ்விஜினி உம்மக்க, அவங்க உம்மாவை கல்யாணம் முடித்து வையுங்கள், அவங்க ரொம்ப அழகா இருக்கிறாங்க, லட்சணமா இருக்கிறாங்க. பதிலே சொல்லல, அப்படியே மௌனமா கோபத்தை மென்று விழுங்குறாங்க. அந்த பொறுமையோடு வலது பக்கத்தில் வந்து நின்று, இமாம் அவர்களே சவ்விஜினி உம்மக்கா, உங்க தாயார் எனக்கு நிக்கா செய்யுங்களே, அந்த அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்களே. ரெண்டாவது இமாமுல் ஆதமுடைய இடது பக்கத்தில் வந்து நின்று உங்க அம்மாவை எனக்கு நிக்கா செய்து வைங்க. கொன்னுட்டார் மனசை, இமாமுல் ஆதத்தின் மனசை. இமாமுல் ஆதம் வேகமா பள்ளிவாசல்ல வந்து அவருக்கு பதில் சொல்லாம உதவு செய்துட்டு ரெண்டக்கா தொழுது அல்லாட்ட பொறுமையை கேட்டுட்டு வீடு வருகிறார்கள். அவர் வீட்டுக்கும் பின்னாலே வந்தார். இமாமுல் ஆதம் உள்ளே போன போது வாசலில் நின்று சொன்னார், ஜவ்விஜினி உம்மக்கா, உன் தாயார் எனக்கு நிக்கா செய்து கொடுங்களே. அப்பவும் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹ் பதில் சொல்லல. ரொம்ப மனசை அப்படியே சபுர் பொறுமைப்படுத்தி கொண்டு நிற்கிறாங்க. ஒரு சத்தம் கேட்டுச்சு, வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஒரு சத்தம் கேட்குது, திரும்பி பார்க்கிறாங்க. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி திரும்பி பார்த்தால் அவர்களை வேதனைப்படுத்தி காயப்படுத்தி மனசை உடைத்துக் கொண்டு நின்ற அந்த மோத்தசிலி கழுத்து அறுக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் மூத்தாகி கிடக்கிறான். திரும்பி பார்க்கிறான், அவனுடைய கழுத்து அறுக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் மூத்தாகி கிடக்கிறான். யாரும் அறுக்கவில்லை, யாரும் கண்ணுக்கு தெரியவில்லை. அன்பர்களே, இமாமுல் ஆலமின் மனசு காயப்பட்டது, அல்லாஹுவே தண்டித்தான். நமது இமாம்களின் உள்ளம் காயப்படும் வார்த்தைகள் பேசப்படும் என்றால், இமாம்களை கொச்சைப்படுத்தப்படும் என்றால், இமாம்களின் வாழ்க்கையில் ஆய்வு செய்கிறோம் என்ற பெயரால் குறை கண் கொண்டு பார்க்கப்படும் என்றால், முடிவை நான் சொல்லவில்லை, அல்லாஹ் இமாமுல் ஆலம் விஷயத்தில் நடத்தி காட்டினான். அல்லாஹ் நம்மை சரியாக இருக்க தௌஃபீக் செய்வானாக, இந்த மகாநாட்டை கபூல் செய்வானாக. நமது இமாம்களின் ஒழுக்கம், அவர்களின் பேணுதல், அவர்களின் பயபக்தி, அவர்களின் ஆய்வுக்குள்ளே இருந்த அல்லாஹுவின் அச்சம் அனைத்திலும் அவர்களை பின்துயர்ந்து நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் நம்மை அங்கீகரிப்பானாக.
அல்லாஹ் இந்த மகாநாட்டை கொண்டு மிகப்பெரிய மாற்றங்களை உண்டாக்குவானாக. நமது இளைய சமூகத்தை இம்மதுஹபின் பின்னால் வருவதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஒரு சிறந்த மாற்றத்திற்கு அல்லாஹ் இந்த மகாநாட்டை காரணமாக்கி வைப்பானாக. எங்களது அருமை மௌலவிகள், உஸ்மானி ஆலிம்கள், அவர்களுக்கு தோள் கொடுத்த சமூகம் தந்த ஆலிம்கள், அல்லாஹ் உலமாக்களுக்கு பின்னால் இந்த சமூகம் தன்னை வழிநடத்தி கொள்வதற்கு அருள்பாலிப்பானாக. சோதனைகளை விட்டும் பாதுகாப்பானாக, நெருக்கடிகளில் இருந்து பாதுகாப்பானாக, மன உளைச்சலில் இருந்து பாதுகாப்பானாக, எதிரிகளின் சூழ்ச்சிகளை விட்டும் பாதுகாப்பானாக, ஹயாத்து வரையிலும் முடங்கி விடாமல் பாதுகாப்பானாக, செயல் இழந்து விடாமல் பாதுகாப்பானாக. நம்மை நமது குடும்பத்திற்கோ நமது குடும்பத்தை நமக்கோ சுமையாக ஆக்கப்பட்டு விடாமல் பாதுகாப்பானாக. ஹயாத்து உள்ளவரையிலும் நின்று வணங்க தௌஃபீக் செய்வானாக. நமது பிள்ளைகளுக்கு வயது வருகிற போது பொருத்தமான ஜோடிகளை நசீபாக்குவானாக. வாழ்க்கை பாதையில் கண் கலங்காமல் நமது பிள்ளைகள் குழந்தை பாக்கியங்களோடு அருள் நிறைந்த பாக்கியங்களோடு ரசூலின் வழியில் நின்று வாழ்வதற்கு அல்லாஹ் நமது பிள்ளைகளுக்கும் நமக்கும் தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுல் அம்பியாயி வல் முர்சலீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவையும் ஆதரவு வைத்து, குறிப்பாக உலமா பெருமக்களின் நல்ல துஆவை ஆதரவு வைத்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.